தங்கமே, எத்தனையோ முறை சொன்னேன், காதில் வாங்கினாயா? எதையுமே காதில் வாங்கவில்லை. நானும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தை இதை செய்யாதே அதை செய்யாதே என்று சொன்னாலும் உன்னுடைய மனமோ எதையுமே ஏற்றுக்கொள்வது கிடையாது. நான் என்ன சொல்வது, நீ என்ன செய்வது என்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் எப்பொழுதும் உன் மனதுக்குள் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் இப்பொழுது பார்த்தியா, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கான பிரச்சனையை நீ வைத்திருக்கிறாய் என்று. ஆனால் இப்பொழுது உன்னை நான் காப்பாற்றவும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவும் தான் நான் வந்துள்ளேன். இப்பொழுதும் என்னை நிராகரித்து விடாதே, புரிகிறதா? நான் உனக்கு ஒரு நல்ல அம்மா. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் மிக மிக அற்புதத்தை நிகழ்த்துவேன். உன்னுடைய வாழ்வில் நீ எதை கேட்கிறாயோ அதை நிச்சயமாகவே நடத்துவேன் என்ற நம்பிக்கையோடு என்னிடம் நீ வா. நிச்சயம் உனக்கு எக்காரணம் கொண்டும் நான் உன்னை எந்த இடத்திலும் கைவிட மாட்டேன். நிறைய நாள் உன்னை சோதித்து விட்டேன், நிறைய நாள் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டேன். ஒவ்வொரு நாளும் மாறும் மாறும் என்று உன்னுடைய வாழ்க்கையில் நினைத்து நினைத்து நீ ஏமாந்து போனது மட்டும்தான் மிச்சமாக இருந்தது. ஆனால் நான் உனக்கு சொல்வேன், இந்த பிரச்சனை வரப்போகிறது, நீ அதிலிருந்து சற்று பாதுகாப்பாக இரு என்று. அதை மட்டும் காதில் வாங்கவே மாட்டாய். ஆனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையானது நடந்து கொண்டு இருக்கிறது. அதுவும் உன்னுடைய உறவுகளாலே தான் நடக்கிறது. உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னுடைய உறவுகளோடு சேரவில்லை என்றால் அமைதியாகத்தான் இருக்கிறார்கள். அதுவே உன்னுடைய உறவுகளோடு சேர்ந்த பிறகு, அவர்கள் அவர்களுடைய உறவுகளோடு சேர்ந்த பிறகு அவர் அவர்களுடைய வேலையை காட்டி வீட்டுக்குள் சண்டை போட ஆரம்பித்து விடுகிறார்கள். இப்பொழுது கூட பார், உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும் என்று ஒரு பக்கம் ஓடுகிறாய். ஆனால் உன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் பிரச்சனை பிரச்சனை என்று ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். இதில் எப்படி உனக்கு நிம்மதி கிடைக்கும்? குடும்பம் என்றால் குடும்பத்தில் இருப்பவர்கள் முதலில் நிம்மதியாக இருந்தால்தான் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். குடும்பத்தில் இருப்பவர்களே நிம்மதியை தரவில்லை என்றால் உனக்கு எந்த அளவுக்கு நிம்மதி இருக்கும்? நீயே சொல் பார்க்கலாம். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் நான் தருவதற்காகத்தான் இங்கு அம்மாவாக நான் இருக்கிறேன். எல்லா விதமான பாக்கியங்களும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். உன்னை ஒரு இடத்தில் கூட தனிமையில் விட்டுவிட வேண்டும், ஒரு இடத்தில் கூட உன்னை வாழ விடாமல் கஷ்டப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய எண்ணமானது இப்பொழுதல்ல, எப்பொழுதுமே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ போன ஜென்மத்தில் செய்த கர்ம வினைதான் உன்னை இந்த அளவுக்கு பாதிக்கிறதே தவிர மற்றபடி வேறு எதுவுமே அல்ல. பொறுமையாக நீ உன்னுடைய வாழ்க்கையில் எது செய்தாலும் அது வெற்றிதான். நீ இப்பொழுது இதை நான் சொல்கிறேன், உன்னுடைய கவலைக்காக சொல்கிறேன் என்று நினைக்காதே. இதுதான் உண்மையான ஒரு வார்த்தை. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாய். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதங்கள் நடக்கத்தான் போகிறது. யோசிக்க யோசிக்க நிறைய விஷயங்களை யோசிக்கிறாய். ஆனால் எதுவுமே உனக்கு கிடைத்த பாடே கிடையாது. உனக்கு கிடைப்பது எல்லாம் கஷ்டம்தான். அதுவும் உன்னுடைய வீட்டில் இருப்பவர்களால். உன்னுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கு யாராக வருகிறது? அவருடைய சொந்தக்கார நபராக நபர் மூலமாக பிரச்சனை வருகிறது. மாறி மாறி ஏதோ ஒரு பிரச்சனை உன்னுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதை உன்னால் தான் தடுக்க முடியும். எப்படி என்று நான் சொல்கிறேன், நன்றாக காதில் வாங்கிக்கொள். முதலில் யாரால் பிரச்சனை வருகிறது என்பதை பார். அந்த உறவை முதலில் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடு. நிச்சயமாக உன்னால் எடுக்க முடியும். பிரச்சனை இல்லாமல், சத்தமே இல்லாமல் அந்த உறவை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒதுக்க முடியும். நல்ல உறவாக இருந்தால் சுலபமாக எல்லா விஷயத்தையுமே அந்த உறவுக்கு செய்யலாம். அது ஒரு அடிபட்டு விட்டதோ இல்லை தேவையில்லாத பிரச்சனையில் இருக்கிறதோ என்று உதவி செய்யலாம். ஆனால் அந்த உறவால் தான் பிரச்சனையே வருகிறது என்றால் எப்படி உதவி செய்ய முடியும்? உதவி செய்ய முடியாதல்லவா? அதனால் தேவையே இல்லாத நபர்களுக்கு உதவி செய்கிறேன் என்ற பெயரில் தேவையே இல்லாமல் போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். நீயே உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நடக்கிறது, ஆனால் உன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல், நீ படும் பாடை அவர்கள் அறிந்து கொள்ளாமல் தேவையே இல்லாத பிரச்சனைகள் மாட்டிக்கொண்டு மேலும் மேலும் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள். நீ எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நீ நீக்குகிறாயோ அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் வரும். ஆனால் நிச்சயமாக சந்தோஷம் வரும் என்பதை ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும். உன்னுடைய பல நாள் பல கனவுகளை கண்டாய். ஆனால் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு கனவு நடந்திருக்கிறதா? எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன? கஷ்டம்தானே. அந்த கஷ்டம் நீங்கிவிட்டது என்றால் நீ நினைத்த கனவுகள் எல்லாம் நடக்க ஆரம்பித்து விடும் தானே. முதலில் உன் வீட்டில் இருப்பவர்களுடைய சேர் சேரும் நபர்களை முதலில் பிரித்திடு. உன்னால் முடியும், உன்னால் முடியாதது எதுவும் கிடையாது. எத்தனையோ விஷயங்களை நீயும் பார்த்து சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை தந்திருக்கிறாய். இப்பொழுதுதான் பிறந்தாயா? எப்பொழுதே உன்னுடைய குடும்பத்தை நடத்த ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் நிறைய இப்பொழுதும் பிரச்சனையை கொடுத்து கொண்டு இருக்கும் நபரை திருத்தி எத்தனையோ விஷயத்திலிருந்து காப்பாற்றி இருக்கிறாய். அவ்வளவு தைரியமான பெண் தான் நீ, தைரியமான குழந்தை தான் நீ. உன்னை பற்றிய எனக்கு ஒரு விஷயமும், அதாவது சின்ன விஷயங்கள் கூட உன்னை பற்றி எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் அந்த அளவுக்கு நிறைந்து இருக்கிறேன். எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் நான் தருவேன் என்ற நம்பிக்கை உனக்கு கொடுத்திருக்கிறேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுத்த வாக்கினை ஒரு நாளும் மீற மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஐஸ்வர்யங்களும் அற்புதங்களும் நடக்கும். இந்த வாராகியானவள் உனக்கு துரோகத்தை செய்பவள் அல்ல, ஒவ்வொரு கட்டத்திலும் இன்பத்தை தருபவள்.
யாரால் பிரச்சனை வருகிறதோ அவரை முதலில் நீக்கினால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் இப்படி நடக்கிறது என்றால் அதற்கு என்ன சொல்ல முடியும்? நீயே சொல் பார்க்கலாம். நீதான் உன்னுடைய வாழ்வுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். யார் அந்த நபர், என்ன விஷயத்தை செய்கிறார், ஏது செய்கிறார் என்பதை நான் காட்டிவிடுவேன். ஆனால் அந்த நபரை உன்னுடைய குடும்பத்திலிருந்து பிரித்து வாழ வைப்பது உன்னால் மட்டும்தான் முடியும். ஆனால் அந்த நபர் மட்டும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து பிரிந்து விட்டார் என்று வைத்துக்கொள், உன்னுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து பிரித்து விட்டார் என்று வைத்துக்கொள், நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை துணையும் திருந்த ஆரம்பித்துவிடும். உன்னுடைய குடும்பமும் மிக மிக வளர்ச்சிகள் அடைய ஆரம்பித்துவிடும். உன்னுடைய எண்ணம் போல உன் வாழ்க்கை அமைய ஆரம்பிக்கும். எப்பொழுதும் ஒரு விஷயத்தை நினைத்து கொள்ளுங்கள், இன்பம் தூரத்தில் இல்லை, யோகம் தூரத்தில் இல்லை, எல்லாம் பக்கத்தில் தான் இருக்கிறது. இங்கு கஷ்டப்படும் ஒவ்வொரு நபரும் நினைத்து கொண்டு இருக்கும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சந்தோஷமா? அது எங்க இருக்கிறது என்று தெரியவில்லை, அது ஒரு தூரமாக இருக்கிறது போல் என்று. எதுவுமே தூரமாக அல்ல. எவ்வளவு தூரத்திலிருந்து கஷ்டம் வந்தது அதே போல அது ஓடிவிடும். சந்தோஷம் உன் பக்கத்தில் இருக்கிறது, தாராளமாக அதை பெற்றுக்கொள்ளலாம். யோசிக்காதே, எதையும் பற்றி தேவையே இல்லாமல் சிந்திக்காதே. நல்ல விஷயத்தை சிந்தி. எப்படி உன்னுடைய துரோகியை விரட்டலாம், எந்த ஒரு நபரை விரட்டினால் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் திருந்துவார்கள் என்பதை யோசி. எல்லாமே நல்லது நடக்கும். காலம் முழுவதும் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு இருக்கும் இந்த வாராகிக்கு எல்லா விதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய தெரியும். புரிகிறதா? நம்பிக்கையோடு இருங்கள். எல்லாம் மாற்றி உங்களுடைய வாழ்க்கையை அற்புதமாக மாற்றி தருகிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.